திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த நல்லியம்பட்டி என்ற நம்மம்பட்டியில் அணைக்குளம் பகுதியில் திடீரென ஏற்பட்ட ஆள் உயர குழி புதையல் இருக்குமா என பொதுமக்கள் ஆர்வம், வருவாய்த்துறையினர் விசாரணை. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த பொய்கைப்பட்டி ஊராட்சி சேர்ந்த கிராமம் நம்பம்பட்டி. இங்குள்ள அணைக்குளம் காட்டாற்றுவாரி பகுதியில் முத்துசாமி என்பவருக்கு சொந்தமான நிலத்தின் அருகே திடீரென பள்ளம் ஒன்று காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து அந்த பகுதியில் இருந்த பொதுமக்கள் கிராம நிர்வாக அலுவலர் முருகன் மற்றும் வருவாய் ஆய்வாளர் கண்ணன் ஆகியோருக்கு தகவல் அளித்ததை தொடர்ந்து அங்கு வந்த வருவாய்த்துறையினர் அந்த குழியை பார்வையிட்டார்கள். குழி குறுகிய அளவில் உள்ளே சென்ற வண்ணம் இருப்பதை அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியுள்ளார்கள். இதனை அடுத்து மணப்பாறை வட்டாட்சியர் ராஜேந்திரன், காவல் ஆய்வாளர் கென்னடி ஆகியோர் நிகழ்விடத்துக்கு வந்து விசாரணை மேற்கொண்டுள்ளார்கள். அங்கிருந்து ஒரு நபரை அந்த குழிக்குள் சென்று பார்க்க சொன்னபோது அந்த குழி சுமார் ஏழு அடிக்கு மேல் பள்ளமாகவும் உட்புறத்தில் உருண்டை வடிவத்தில் ஒரு அறை போலவும் இருந்துள்ளது தெரிய வந்துள்ளது. இது அப்பகுதி பொதுமக்களிடம் புதையல் ஆர்வத்தை தூண்டியது. உள்ளே ஏதும் புதையல் கிடைக்கும் என்ற ஆர்வத்தில் கூட்டம் கூட்டமாக அப்பகுதி மக்கள் அந்த குழியை காண குவிந்துள்ளார்கள். அதன் பின் பொக்லைன் இயந்திரம் வரவழைக்கப்பட்டு அந்த குழியை அகலப்படுத்தி முழுவதுமாக மண் தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. மண் முழுவதும் அகற்றிய நிலையில் அந்த குழியில் இருந்து எதுவும் கிடைக்கவில்லை. இது பழங்கால தானிய கிடங்காகவோ அல்லது முதியோர் தாழி குழியாகவோ ஆதி காலத்தில் நீண்ட ஆயுள் கொண்ட நடைப்பிணமாக மாறிய முதியவர்களை மண்ணில் உயிர் போகும் வரை புதைக்கும் குழியாகவோ இருக்கலாம் என கூறப்படுகிறது.